நாங்கள் இன்றைக்கு பருத்தித்துறையில் இருக்கோம். ஸோ நம்மளுக்காக கூழெல்லாம் காய்ச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூழை வந்து நம்மளோட ஷெரீஃப் மாஸ்டர் இன்னைக்கு ட்ரை பண்ண போறாரு.
என்னை வச்சு ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. செம சூடா இருக்குங்க.
செம்ம சூடாக இருக்கு மாஸ்டர்.
பாபாச்சி
பக்கா பத்திரம். இந்த இந்த இது உள்ள வச்சிருங்க.
இல்லை வேணாம், இது ஓகே.
ஓகே, பத்திரம் பத்திரம் மாஸ்டர், கொஞ்சம் வச்சிருங்க.
நான் இங்கே வச்சுக்கிறேன்.
ஓகே ஓகே,
செம சூடு.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
ஆ
என்ன மாதிரி இருக்கு? என்ன மாதிரி டேஸ்ட்?
எல்லா ஃபிஷ் மிக்ஸ் பண்ணி, I mean sea food like prawn, crab இதெல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்குது.
ம் ம் ம்
இது வந்து யாழ்ப்பாணத்தில் பயங்கர ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, கிருஷ்ணா மாஸ்டர் வர்றாரு.
ஆமாம். ஆ, அந்த கிருஷ்ணா மாஸ்டர் அப்படியே கொடுத்துருங்க, அப்படியே வைங்க.
அப்படி வைங்க.
இந்த பவுலும் சூப்பராக இருக்கு.
இன்னைக்கு மவனே. ஆனால் செம டேஸ்டாக இருக்கு.
இது ஆக்சுவலாக ஹெல்தி தான்.
ம்
நிறைய நிறைய மூலிகையும் போடுவாங்க. இன்னைக்கு கீரைலாம் போட்டு தான் காய்ச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஃபுல்லாக சீ ஃபுட் இருந்ததுக்கு it will clean your stomach and நிறைய கட் ஹெல்த்துக்கு தான் இது நல்லது.
கட் ஹெல்த்துக்கு நல்லதா?
ஆமாம்
இல்லை,
மாஸ்டர், அதில் ஒரு அதில் வந்து இந்த சீ ஃபுட் எல்லாம் வந்து நல்லா சோக் ஆகி தானே இருக்குது. ஸோ அதையும் எடுத்து சாப்பிட்டு பாருங்க. ஃபிஷ் இருக்கும் இல்லை? You like fish, right? இங்கே இருக்கும் fish. Take that fish, it will be very taste. நீங்கள் கையை போட்டு கூட சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
கை கழுவணுமே.
ப பரவாயில்ல, நாங்கள் கை கழுவணும் என்ற ஒரே காரணத்துக்காக.
ஆ, இங்கே லைட்டாக ஃபிஷ் இருக்கு.
ஓகே,
ம்
how is it?
massive, amazing,
எப்படி பார்த்தீங்களா மக்களே? ஷெரீப் மாஸ்டர் வந்து நம்ம ஊர் கூழை வந்து சாப்பிட்டு வேற லெவலுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக it looks yummy actually.
I am so cool.
கொஞ்சம் உரைக்கும், பட் இல் பி நைஸ்.
ம்
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொல்லுங்க.
பருத்தித்துறை கரெக்டா?
எஸ், கரெக்டாக சொன்னீங்க மாஸ்டர், வேற லெவல் மாஸ்டர்.
ஓ சூப்பர்.
அது மட்டும் இல்லை, பருத்தித்துறை வடையெல்லாம் வந்து ரெடியாக எடுத்து வச்சிருக்காங்க வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு.
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு இவ்வளவு தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து பருத்தித்துறை கைஸ். வராதவங்க கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. பாயிண்ட் பெட்ரோ.
நல்லா இருக்கு.
மாஸ்டர், இங்க தருவீங்களா இல்லையா?
நீ மொத்தம் நான் குடிச்சிடறேன். அதுக்கப்புறம் உள்ள நிறைய இருக்கான்.
அங்க பெரிய பானை, இதை கேளுங்க, அங்க உள்ளுக்குள்ள பெரிய ஒரு பானையில செஞ்சிருக்காங்க.
மாஸ்டர் கிட்ட வாங்க பாருங்க, அந்த மாஸ்டர் கிட்ட வாங்க.
இப்ப என்ன பெரிய பானை, அது ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு காணும்.
அப்படியா? தோ நம்ம அந்த பானையிலேருந்து நம்ம பானைக்கு மாத்துறோம்.
<laughs>